ஜனசேனா தலைவர் பவன் கல்யாண் வெற்றி பெற்றதால் ஒய்எஸ்ஆர் காங்கிரசின் மூத்த தலைவர் முத்ரகடா பத்மநாபன் தனது பெயரை அதிகாரப்பூர்வமாக பத்மநாப ரெட்டி என்று மாற்றிக் கொண்டுள்ளார்.
ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலின் போது பிதாபுரம் தொகுதியில் போட்டியிட்ட ஜனசேனா தலைவரும் நடிகருமான பவன் கல்யாணுக்கு ஒய்எஸ்ஆர் congress கட்சியின் முன்னாள் அமைச்சர் முத்ரகடா பத்மநாபம் சவால் ஒன்றை விடுத்திருந்தார். அதாவது பவன் கல்யாண் வெற்றி பெற்றால் தனது பெயரை மாற்றிக்கொள்வதாக அவர் கூறியிருந்தார். பிதாபுரம் தொகுதியில் ஒய்எஸ்ஆர் congress வேட்பாளர் வங்கா கீதாவை அறுபத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி பவன் கல்யாண் வெற்றி பெற்றார். இதைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் முத்ரகடா பத்மநாபம் தனது பெயரை பத்மநாப ரெட்டி என்று மாற்றிக்கொண்டுள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், தனது பெயரை மாற்றும்படி யாரும் வற்புறுத்தவில்லை என்றும் சொந்த விருப்பத்தின் பேரில் பெயரை மாற்றியதாகவும் விளக்கமளித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.